வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். ரொம்ப நன்றி, வணக்கம். நம்ம சேனல் ஆரம்பித்த ஒரு 5 மாசத்துலேயே உங்ககிட்ட நல்ல ரீச் ஆயிருக்கு. நீங்கள் எனக்கு தொடர்ந்து கொடுத்து ஒரு ஆதரவுக்கு நன்றி. நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் உங்களோட பேராதரவுல நல்லாவே போய்கிட்டு இருக்கு. என்னோட மனமார்ந்த வணக்கங்கள், என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நாம் நிறைய பலன் தரும் பதிகங்கள் பார்க்குறோம். நிறைய வழிபாடு, எந்த நாள் கிழமையில என்ன மாதிரி வழிபாடு பண்ணால் நம்ம பிரச்சனைகளை தீரும், அந்த மாதிரியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நான் தொடர்ந்து ஒரு 48 நாள் விரதங்கிறனால மற்ற எதையுமே எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணிட்டு வெறும் நம்ம வழிபாடு சம்மந்தப்பட்டது மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம எல்லாமே ஃபுட்டு ரெமிடிஸ், ஹோம் ரெமிடிஸ் எல்லாமே போடுறேன். இப்போ நான் என்ன போடுறேன்னாக்கா கடன் தீர்க்கும் பதிகம். ஏற்கனவே நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து பலன் தரும் பதிகங்கள் போட்டு நல்ல ரீச் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம சேனலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடுத்த லெவலுக்கு போயிருக்குன்றது நான் சொல்ல முடியும். அது காரணம் உங்களோட பேராதரவு மற்றும் முருகர் அருளால் அது கொஞ்சம் நல்லாவே போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். சரி, இந்த கடன் தீர்க்கும் பதிகம் ஏன் இதை நான் வந்து தனியாக போடுறேன் இந்த கடன் தீர்க்கும் பதிகம்னா, இப்போ வாழ்க்கையில கலியுகத்துல ரொம்ப எல்லாரும் கஷ்டப்படுறது கடன், கடன், கடன். அந்த கடனை எப்படி தீர்க்கலாம்? ரெண்டு விஷயங்க. நம்ம நல்ல உழைப்பு நம்ம போடணும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் நிறைய பேருக்கு கிடைக்காது. அதுதான் இப்ப பிரச்சனையே. நல்ல மாங்கமா வேலை செய்வான், அவனுக்கு ப்ரொமோஷன் வராது. ஒண்ணுமே செய்யாதவனுக்கு ப்ரொமோஷன் வரும்னு நம்ம நினைச்சிருப்போம். நம்ம வாழ்க்கையில நம்ம அதை பார்க்கறது தான். நல்ல மாங்கமான்னு வேலை செய்வாங்க, ஆனா அவங்களுக்கு அன்னைக்கு கூலியே பார்த்தீங்கன்னா 100 200 தான் வரும். அப்போ நம்ம என்ன பண்றது? நமக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும். அது வந்து நமக்கு அந்த ஊதியம் அதிகமாக கிடைச்சாதான் நம்ம கடன்ல இருந்து வெளியில வர முடியும். அப்போ நம்ம உழைப்பு மூலதனமா வைக்கணும். அதோட சேர்ந்து நம்ம இந்த மாதிரி வழிபாடுகளும் சேர்த்து செய்யும்போது, பதிகங்களை பாடும்போது அது நமக்கு இரட்டிப்பாக தரும்ன்றதுல எந்தவித ஐயமும் இல்லை. அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா திருஞான சம்பந்தர் ஊர் ஊரா போய் சாமி வந்து பாட்டு பாடுவார். அப்போ பாட்டு பாடும்போது சிவபெருமான் உள்ள மகிழ்ந்து அவருக்கு பொற்காசு கொடுப்பார். ஓகேங்களா? இதுதான் வந்து அவங்க பாட்டு அப்போ இந்த பதிகங்களை பாடி அவரை குளிர்விச்சதுனால அந்த சிவபெருமானே காசு கொடுக்கும்போது, அப்ப இந்த பதிகங்களை பாடினா நம்ம வாழ்க்கையிலும் கடனில்லா வாழ்க்கைக்கு கண்டிப்பா ஒரு அச்சாரம் போடுறதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதனால இதை நீங்க வந்து, ஆனா எது ஒண்ணுமேங்க ரெண்டு, ஒரு முதல்ல நம்பிக்கை வேணும், ரெண்டாவது இறை வழிபாடு வேணும், உடல் தூய்மை, உள்ள தூய்மை, இது மூணு முக்கியம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த மூணு கண்டிஷன் தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? உழைப்பு எப்பவுமே இருக்கணும், அது தனி, அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதை தாண்டி இந்த மூணு விஷயத்தை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். உடல் தூய்மை, உள்ள தூய்மை, ரெண்டாவது நம்ம மனதளவுல நம்ம ரொம்ப நல்லவங்களா இருக்கணும்.
ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது மட்டும்தான் நாம எந்த ஒரு பதிகங்களோ எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் அது நமக்கு வந்து கை கொடுக்கும். அதனால அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பாடு இது பார்த்தீங்கன்னாக்கா, நெல்வெணை என்ற ஒரு கிராமத்துல திருஞான சம்பந்தர் பாட்டு பாடி அந்த ஈசன் என்ன பண்ணாருன்னா, கோவில் குடத்துல இருந்து ஒரு பொற்குடத்தை எடுத்து கொடுப்பார். ஏன்னா இவங்க பாட்டு பாடி அந்த பொற்காசு வாங்குறாங்களே, அந்த பொற்காசு வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, கோவிலுக்கு யாகங்கள் வளர்க்கறதுல அந்த ஊருக்கு தேவையான விஷயங்கள் தான் செய்வாங்க. இப்ப பதிகத்தை பார்ப்போம். நல்வினை விழுதுப்பை தாடுதிர் நாடொறும் நெல்வினை மேவிய நீரே நெல்வினை மேவிய நீருமை நாடொறும் சொல்வனம் இடுவது சொல்லே. இதுதான் முதல் பதிகம். மொத்தம் வந்து 11 பாடல்கள் இருக்கு. 11 பாடல்கள் பாடினா நல்லது. இல்ல அந்த முதல் வரியில பாருங்க. நிச்சலும் அடியவர் தொழுதெழு நெல்வினை கச்சில அரவசை தீரே கச்சில அரவசை தீருமை காண்பவர் அச்சமொடு நெறிவிலை இலரே. நிறைவிரி தொல்புகழ் நெல்வினை மேவிய அரைவிரி கோவண தீரே அரைவிரி கோவண தீருமை அலர்கொடு உறைவிரு போருயர்ந்தோரே. நீர்மல்கு தொல்புகழ் நெல்வினை மேவிய ஊர்மல்கி உறையவல் ஈரே ஊர்மல்கி உறையவல் ஈருமை உள்குதல் பார்மல்கு புகழவர் பண்பே. நீடிலம் பொழிலணி நெல்வினை மேவிய ஆடிலம் பாப்பசை தீரே ஆடிலம் பாப்பசை தீருமை அன்பொடு பாடுளம் உடையவர் பண்பே. மொத்தம் 5 பாடல்கள் ஆச்சா. மொத்தம் 11 பாடல்கள் பாருங்க. இதை நீங்க தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க. இது வந்து என்னைக்கு பாடணும்னா நாள் கிழமெல்லாம் கிடையாதுங்க. எல்லா நாளும் நீங்க பாடலாம். தினந்தோறும் காலையில இதை படிங்க. நெற்றியோர் கண்ணுடை நெல்வினை மேவிய பெற்றுக்கொள் பிறைநுதல் ஈரே பெற்றுக்கொள் பிறைநுதல் ஊருமை பேணுதல் கற்றறி ஓர்கள் தங்கடனே. அந்த கடனே என்று பாருங்க, அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில தீர்வு கொடுக்கும். நிறையவர் தொழுதெழு நெல்வினை மேவிய கரையினி இடருடை ஈரே கரையினி இடரிட ஈருமை காண்பவர் உறைவதும் உம்மடி கீழே. நெருக்கிய பொழிலணி நெல்வினை மேவியன் அரக்கனை அசைவு செய் தீரே அரக்கனை அசைவு செய் தீருமை அன்பு செய் திருக்கவல் ஆரிடர் இலரே. நிறைவிரி சடைமுடி நெல்வினை மேவியன் திருவடை இடர்கள் செய் தீரே இருவரை இடர்கள் செய் தீருமை இசைவோடு பரவல்லார் பழி இலரே. மொத்தம் 9 பாடல்கள் ஆச்சு. மொத்தம் 11 பாடல்கள். இந்த 11 பாடல் நீங்க எல்லா நாளும் படிச்சுட்டு வரணும். எப்பன்னா உங்க கடன் உங்களுக்கே தெரியும், அப்பா கொஞ்சம் குறையுதுன்னும் போது குறைக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து பாடணும். நீக்கிய புனலணி நெல்வினை மேவிய சாக்கிய சமன்கிடத்தீரே சாக்கிய சமன்கிடத்தீருமை சார்வது மாக்கியம் உடையவர் பண்பே. நிலமல்கு தொல்புகழ் நெல்வினை ஈசனை நலமல்கு ஞான சம்பந்தன் நலமல்கு ஞான சம்பந்தன் செந்தமிழ் சொல்மல்கு வார்த்துயர் இலரே. மொத்தம் 11 பாடல்கள் முடிஞ்சுதா? இதை நீங்க தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கே தெரியாம ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா தெரியும். அது தெரியும் போது இது இன்னும் நீங்க என்ன பண்ணணும்னா, இன்னும் செம்மையோடு இதை நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா வாழ்க்கையில கோடி கடன் இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கு உண்டான வழி, மார்க்கம், நமக்குண்டான அதுக்குண்டான திறமை, அதுக்குண்டான எல்லாமே இவரே நமக்கு அருள் பண்ணுவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியம் என்னன்னா, இதை நீங்க ஆரம்பிக்கிறீங்களா, ஒரு வளர்ப்பிறையில ஆரம்பிங்க. அதாவது ரெண்டு கண்டிஷன் சொல்லுவாங்க. வளர்ப்பிறை நல்ல விஷயங்கள்லாம் வளர்ப்பிறை, கடன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேய்பிறை ஆரம்பம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் முதல் முதல் ஆரம்பிக்கிறவங்க வளர்ப்பிறையில ஆரம்பிங்க. ஏன்னா இது நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடி போறோன்னும் போது அது நமக்கு வளர்ந்துகிட்டே இருக்கணும். அப்போ வளர்ப்பிறையில ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, முதல் முதல்ல ஆரம்பிக்கிறவங்க. ஆனா ஆல்ரெடி நான் நிறைய வழிபாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க குறிப்பிட்ட வழிபாடு செய்யும்போது அதுக்குண்டான திதியில நம்ம வளர்ப்பிறையிலையோ தேய்பிறையோ பார்த்து ஆரம்பிச்சுக்கலாம். அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இது நான் இது கண்டிப்பா ஃபாலோ பண்ணேங்க. ஏற்கனவே 8லேருந்து 9 மாசம் இதை நான் ஃபாலோ பண்ணி என் வாழ்க்கையில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. நீங்களும் படிச்சு.